Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் நான் seeman அவர்கள் வெளியிட்டுள்ள ஒரு மிக முக்கியமான அறிக்கையை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை மட்டுமே கொண்டு மக்களை ஏமாற்றும் திமுக அரசின் அந்த நிதிநிலை அறிக்கையை பற்றி தான் அண்ணன் seeman அவர்கள் பயங்கரமான பல கேள்விகளை எழுப்பி வச்சிருக்காரு. அது எல்லாமே சாமானிய மக்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மதுக்கடைகள் பற்றியும், அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் இந்த பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்பது குடும்ப தலைவிகளுக்கு அப்படின்னு பேசி எல்லாமே பொய் தான் அப்படிங்கிறது இதன் மூலயமா அம்பலமாயிருக்கு அப்படிங்கிறத அண்ணன் seeman அவர்கள் கூறியிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம முழுக்க பார்த்து தெரிஞ்சுப்போம். திமுக அரசால் வெளியிடப்பட்டுள்ள 2023-24 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையானது வெற்று அறிவிப்புகளை மட்டுமே கொண்டு மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வழிவகை செய்யாத வகையில் அமைந்திருப்பது பெரும் ஏமாற்றத்தை தருகிறது. குடும்ப அட்டை வைத்திருக்கும் குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் 1000 ரூபாய் உரிமைத் தொகை வழங்கப்படும் என தேர்தல் அறிக்கையில் கூறிவிட்டு இப்போது தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளை கண்டறிந்து அவர்களுக்கு மட்டுமே உரிமைத் தொகை வழங்குவோம் என அறிவிப்பது அப்பட்டமான மோசடித்தனமாகும். கடந்த நிதியாண்டில் 45 கோடி ரூபாய் மதுக்கடைகள் மூலம் வருமானம் கிடைத்துள்ளது என கூறி அதனை 50,000 கோடி ரூபாயாக உயர்த்த வேண்ட திட்டமிடப்பட்டுள்ளதாக நிதிநிலை அறிக்கையில் கூறியிருப்பது வெட்கக்கேடானது. பெரும் பெரும் பொருளாதார நிபுணர்களை கொண்டு குழுவை அமைத்த திமுக அரசு அவர்களின் மூலம் மாற்று பொருளாதார பெருக்கத்திற்கான வழிவாய்ப்புகளை தேடாது மதுக்கடையே வருவாய்க்கான முதன்மை வாய்ப்பாக கொண்டிருப்பது மிக மோசமான நிர்வாக செயல்பாடாகும். சென்னையில் மொழிப்போர் ஈகையரான நடராஜன் தாளமுத்துவிற்கு நினைவிடம் அமைக்கப்படும் என அறிவித்தது வரவேற்கத்தக்கதாகும். அதே சமயம் தாளமுத்து நடராஜன் ஆகிய இருவரது நினைவு நாள் நூற்றாண்டை நெருங்கிக் கொண்டிருக்கிற வேளையில் மொழிப்போர் எழுச்சியை கொண்டு அதிகாரத்திற்கு வந்த திமுக இப்போதுதான் அவர்களுக்கு நினைவிடம் கட்ட முற்படுகிறது என்பது வரலாற்று பேர் அவலமாகும். மாதந்தோறும் மின் கணக்கீடு செய்யப்பட்டு மின் கட்டணம் செலுத்துவது தொடர்பாக நிதிநிலை அறிக்கையில் எந்தவித அறிவிப்பும் இல்லை. அதனை போல அரசு ஊழியர்கள், ஆசிரிய பெருமக்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் கொண்டு வரப்படும் என தேர்தல் அறிக்கையில் கூறிய வாக்குறுதி குறித்தும் நிதிநிலை அறிக்கையில் எதுவும் இடம்பெறவில்லை. ஆதி திராவிடர், பழங்குடி, மலைவாழ் மக்கள் நலனுக்காக கடந்த ஆண்டு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதி 5090 கோடியாக இருந்த நிலையில் தற்போது அது 3500 கோடியாக குறைக்கப்பட்டுள்ளது. மாநில அரசின் பல்வேறு துறைகளின் பள்ளி அனைத்தும் பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் கொண்டு வரப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. மாணவர்களது நலன் குறித்தும் ஆசிரியர்களது பணி குறித்தும் கல்வியாளர்கள், ஆசிரிய பெருமக்கள் இடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போதைய நிதிநிலை அறிக்கையில் நிதி பற்றாக்குறை குறைக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டாலும் மாநிலத்தின் கடன் சுமை 1 லட்சம் கோடியாக அதிகரித்துள்ளது. இத்தோடு போக்குவரத்துக்கென்று புதிய பேருந்துகள் வாங்குவது உள்ளிட்ட கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட பல திட்டங்கள் இந்த நிதிநிலை அறிக்கையில் செயல்படவே இல்லை. மொத்தத்தில் கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை மட்டுமே கொண்ட வழமையான நிதிநிலை அறிக்கையாக இருக்கிறதே ஒழிய மக்கள் நலனையும் அவர்களது வாழ்வியல் மேம்பாட்டையும் முன்வைக்கின்ற திட்டங்கள் எதுவும் இல்லை என 2023-24 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை மதிப்பிடுகிறேன் அப்படின்ட்டு அண்ணன் seeman அவர்கள் கூறியிருக்காங்க. மேலும் என்ன சொல்லியிருக்காங்கன்ற மொத்த விடயமும் நான் கூறிவிட்டேன். உங்களுக்கு இந்த நிதிநிலை அறிக்கை பற்றி என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை மறக்காமல் நம்மளுடைய பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.